ரஷ்யாவை ஓரம் கட்டி சீனாவிடம் போர் விமானத்தை அவசரமாக வாங்கும் ஈரான். காரணம் இதுதான். ஈரானில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் நடத்திய தாக்குதல் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இது ஈரானின் வான் பாதுகாப்பை நவீனப்படுத்த வேண்டிய டைம் என்பதை அந்த நாட்டிற்கு உணர்த்தியுள்ளது. இதனையடுத்து புதிய விமானங்களை சீனாவிடமிருந்து ஈரான் வாங்க முன்வந்திருக்கின்றது. ஏற்கனவே ஆயுத பார்ட்னராக ரஷ்யா இருக்கும் போது சீனாவிடம் ஏன் விமானம் வாங்க வேண்டும் என்பதுதான் தற்போதைய கேள்வி. அப்படியெனில் சீனா ராணுவ தளவாடங்கள் விற்பனையிலும் மாஸ் காட்ட தொடங்கியுள்ளதா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேலும் அதைத் தொடர்ந்து அமெரிக்காவும் ஈரானின் அணு ஆய்வு மையங்கள் மீது குறிவைத்து தாக்கியிருக்கின்றன. இதனால் ஈரான் தனது விமானப்படையை அப்டேட் செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகியுள்ளது. சீனாவிடமிருந்து J-10C ரக 36 போர் விமானங்களை வாங்க ஈரான் தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. கடந்த 2023 போடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி ரஷ்யாவிடமிருந்து 50 Su-35 போர் விமானங்களை வாங்க ஈரான் திட்டமிட்டிருந்த நிலையில் இதுவரை 4 விமானங்கள் மட்டுமே ரஷ்யா கொடுத்திருக்கின்றது. இதனால் சீனாவிடம் போர் விமானங்களை வாங்க ஈரான் முடிவு செய்திருக்கின்றது என மாஸ்கோ டைம்ஸ் தெரிவித்திருக்கின்றது. சீனாவின் J-10C போர் விமானம் 4.5ஆம் தலைமுறை போர் விமானமாகும். இது நீண்ட தூர PL-15 ஏவுகணைகளை ஏவும் திறன் கொண்டது. பாகிஸ்தான் விமானப்படையில் இந்த விமானம் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ளது. ரஷ்யாவின் Su-35 போர் விமானத்திற்கு இது ஒரு சிறந்த மாற்றாக கருதப்படுகின்றது. மேலும் Su-35 போர் விமானத்தை விட இது 40-60 மில்லியன் டாலர்கள் வரை விலை குறைவானது. எனவேதான் ஈரான் இந்த விமானத்தின் பக்கம் தனது கவனத்தை திருப்பியுள்ளது. ஆக சீன விமானங்களை வாங்க காரணம் இதுதான். அதே போல ரஷ்ய விமானங்களை வாங்காமல் இருந்ததற்கு காரணமும் இருக்கின்றது. கடந்த 2022 Su-35 போர் விமானங்களுக்காக மாஸ்கோவுடன் ஈரான் செய்து கொண்ட ஒப்பந்தம் ஈரான் விமானப்படையை மீண்டும் பலப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தம் மீண்டும் மீண்டும் பின்னடைவை சந்தித்து வருகிறது. கடந்த 2023 தொடக்கத்தில் போதுமான அளவிற்கு விமானங்கள் வழங்கப்படும் என்று ஈரான் நம்பியிருந்தது. இதுவரை சில விமானங்கள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஈரானுக்கு அனுப்பவிருந்த Su-35 விமானங்கள் அல்ஜீரியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக மார்ச் 2025 தகவல் வெளியானது. எனவேதான் தனது ஆயுத பார்ட்னரை ஈரான் மாற்றியிருக்கின்றது. 2025 ஆரம்பத்தில் ஈரானிடம் சுமார் 150 போர் விமானங்கள் இருந்தன. ஆனால் அந்த விமானங்கள் 1979க்கு முன்பு அமெரிக்காவிடமிருந்து வாங்கப்பட்டவை. இதில் பல விமானங்கள் இயக்க முடியாத நிலையில் உள்ளன அல்லது தொடர்ந்து பழுது பார்க்க வேண்டிய நிலையில் உள்ளன. மேலும் 1980களின் பிற்பகுதியிலும் 1990களின் முற்பகுதியிலும் வாங்கப்பட்ட 18 MiG-29A UB ரக விமானங்களும் உள்ளன. அவை தற்பொழுது பழமையானதாக உள்ளது. இதுதான் ஈரான் வான் பாதுகாப்பு அம்சத்தின் நிலைமை. கடந்த 10 ஆண்டுகளில் ஈரான் தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளின் முதுகெலும்பாக உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்ட மேல்பரப்பிலிருந்து வான் ஏவுகணை அமைப்புகளை பெரிதும் நம்பியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேல் அமெரிக்கா கூட்டு தாக்குதல்களின் போது இந்த அமைப்புகளை இஸ்ரேல் அடித்து நொறுக்கியது என்பது குறிப்பிடத்தக்கது.